வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை அன்றன்றைக்கு இருக்கக்கூடிய பதிகத்தை நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இந்த பதிகத்தை அனைவரும் தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே ஒலிக்க வைத்தீர்களேயானால் சாட்சாத் ஸ்ரீ உமாமகேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானது தாங்கள் அனைவருக்கும் கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை, எவ்வித ஐயமும் இல்லை. இன்றைய பதிவானது தனுர் மாதம் மார்கழி மாதம் பத்தாம் நாள் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பத்தாவது பதிகமானது பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே ஒலிக்க வைத்து சாட்சாத் ஸ்ரீ உமா மகேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் பெற்று அனைவரும் தங்களது வாழ்க்கையிலே மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகமானது பத்து. பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்ல வேதம் முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குல தரன்றன் கோயே பினா பிள்ளைகள் ஏதவனோர் ஏதவன் பேராற்றுறாரலை ஆரையலார் ஏதவனை பாடும் பரிசலோரெம்பாவாய். இதனுடைய பொருளானது இறைவனின் திருப்பாத கமலங்கள் கீழ் உலகங்கள் ஏழினுக்கும் கீழாக சொற்களால் அளவிட முடியாதவையாக இருக்கின்றன. அவனது திருமுடியும் மேலுள்ள எல்லா பொருட்களும் மேலான முடிவான இடமாய் விளங்குகின்றது. அவன் திருமேனி ஒரு வகையானதல்ல, மாதொரு பாகனவன். வேதங்கள் முதலாக விண்ணுலகத்தார் மண்ணுலகத்தார் யாவரும் துதித்தாலும் அவன் பெருமையை ஓதி முடிக்க இயலாது. நமக்கு சிறந்த தோழன், தொண்டர்கள் நடுவில் இருப்பவன், குற்றமில்லாத குலத்தினராகிய கோவில் பணி செய்யும் பெண்களே, அவன் ஊர் ஏது, பேர் எது, உற்றவர் யார், அயலவர் யார், அவனை தக்கவாறு புகழ்ந்து பாடும் வகை என்ன? சுபம் அஸ்து.